நான் இங்கே முதல் முதல்ல வந்தபோது கூட ஐயா, எனக்கு இது எல்லாரும் இங்கே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் இறைவனை தேடணும், நான் ஒரு எனக்கு நிறைய பயணம் வேணும் அப்படின்னு. ஆனால் நான் இங்கே வரும்போது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் வந்தேன். ஆனால் என்னோடய சின்ன வயசுல நிறைய கேள்விகள் இருக்கும். நானே முதல் தடவை பேசியிருப்பேன் உங்ககிட்ட. நான் நிறைய பிளாக் அண்ட் ஒயிட் ஃபிலிம்ஸ்லாம் பார்ப்பேன், நிறைய சீரியல், ஆன்மீக சீரியல்லாம் பார்ப்பேன், நிறைய உங்களை மாதிரி பெரியவங்ககிட்ட நிறைய நான் பேசியிருக்கேன், ட்ராவல் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் வந்து எனக்கு கிடைக்காத பதில், பெரியவங்ககிட்டலாம் கிடைக்காத பதிலெல்லாம் எனக்கு யார்கிட்டயும் கிடைக்கல. எங்கள் பாட்டி தாத்தா கூட யாருக்கும் பதில் சொல்ல, பெரியவங்க இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு தெரியாமல் போச்சு. அப்போல்லாம் அதை அப்படியே விட்டுட்டேன். காலப்போக்கில் கல்யாணம், குடும்பம், அப்படியே கடவுள் தினமும் கோவில் போவோம், சாமி கும்பிடுவோம், எல்லா வழிபாடும் செய்வோம், விரதம் எல்லாம் அப்படி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இங்கே வந்து முதல் தடவையாக ஏன்னா சின்ன கை குழந்தையோடு இங்கே உட்காந்துருக்கும் போது தான் உங்களோட பதில், உங்களுடைய கேள்விகள் எல்லாம் பார்த்து நான் ஸ்டன் ஆகிட்டு பேசாமல் மூலையில் உட்காந்துக்கிட்டேன். அந்த மாதிரி தான் இருந்தது அப்போ என்னோட மனநிலைமை.
இந்த சாதாரணமாக
நான் நிறைய எனக்கு என் கணவர் இங்கே வரும்போது கூட அவர் நிறைய சொல்லியிருக்காரு உங்களை பற்றி. அப்போ கூட எனக்கு மனசில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஐயோ இப்படி இருக்கே, நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிடுவோமோ அப்படின்னு. ஆனால் முதல் தடவை உங்களோட பதில்கள் எல்லாம் எனக்கு நான் தேடுற கேள்விகளுக்கு பதில் இங்கே இவர்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது. ஏன் கோவிலுக்கு போகிறோம், எதுக்கு கரகம், எதுக்கு தெரு தெருவா சாமி தூக்கிட்டு வராங்க அப்படின்ற கேள்விகள்.
மனிதன் ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்தில் பிறந்து மடிய போகுது. எதெல்லாம் ஜனனம் எடுத்ததோ அதெல்லாம் மரணம் அடைய போகுது. எதெல்லாம் சிறுசோ அதெல்லாம் பெருசாக போகுது. எதெல்லாம் பெருசோ அதெல்லாம் சிறுசாக போகுது. எதெல்லாம் நம்ம சாப்பிட்டோமோ அதெல்லாம் நம்மளை சாப்பிட போகுது. இதுதான் இயற்கை, பூமியினுடைய இயற்கை. ஆனால் இந்த மனிதனுடைய பிறப்பு எதுக்காக எடுக்கப்பட்டது அப்படின்னா, தான் பிறந்த பயனை அடையிறதுக்காக எடுக்கப்பட்டது. ஆனால் தான் பிறந்த பயனை இது அடையாமல் உலக விஷயத்திலையும் பந்தத்திலையும் பாசத்திலையும் அடிமையாகி அலைஞ்சே அழிஞ்சு போகுது. இப்படி அழியிறதால இதுக்கு என்ன நன்மை இருக்குது? ஒரு நன்மையும் இல்லை. இது சாதாரணமாக அவையினுடைய அந்த அகவல் பாடல் எடுத்திங்கன்னா ரொம்ப அழகாக சொல்லின்னு வருவாங்க. ஆத்திச்சோடி இல்லைம்மா, அகவல்.
ஆமாம், ஆமாம், சாதாரண ஒரு சின்ன இதுதான் அது.
விநாயகர் அகவலையா? ம்.
அதே மாதிரி அருணகிரிநாதனுடைய கந்தர் அனுபூதி எடுத்திங்கன்னா சின்ன விஷயந்தான். அதே மாதிரி கந்த சஷ்டி எடுத்திங்கன்னா சின்ன விஷயந்தான். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நமக்கு பெரிய பெரிய விஷயங்கள் கிடைக்கும். இதை இளமையில் இந்த பசங்கக்கிட்ட கொடுத்து அதை பழகணும். பழகினா தான் அது வரும். அது சொல்லிட்டு சீதக்கலப்ப செந்தாமரைப்பு பாதச்சிலம்பு பலவிசைப்பாட பொன்னரை ஞானம் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வல்லர் குறிப்பும் பேழை வயிறும் பெரும்பரிக்கோளும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சிகரமும் அங்குசபாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிருவையும் மூன்று கண்ணும் மும்மத சுவரும் இரண்டு செவியும் மிளகு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொலி மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பதம் ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே அப்படின்து பிள்ளையார் இல்லையா? அதே வந்து கந்தர் அனுபூதியில் இது பிள்ளையாரை இவ்வளோ புகழ்ந்து இது பாடுது. அவர் அருணகிரி அதை பாடுறார் முருகரை புகழ்ந்து. நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாத அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சேல் புனைமாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோம் ஆடும் பரிவேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணியே அருள்வாய் தேடும் காய மாமுகனை செறிவு சாடும் தனியானை சகோதரனே உல்லாச நிரகுல யோக சல்லாப வினோதனும் நீ அலையே எல்லாமற என்னை இழந்த நல்லாம் சொல்லாய் முருகா சூர பூபதி வானோர் புனல்பார் கனல் மருதமே ஞானோதயமே நாவில் நான் மறவேன் யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்டழிய தகுமோ கிளைப்பட்டெழு சூரார் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தோடு வேலவனே மகா மாயை கலைந்திட வல்லபரான் முகமாறு மொழிந்தது மொழிந்திலோன அகமாயை என்று அயரும் சாகா மாயையில் நின்று தயங்குவதேன் தினி யானை மனோசிலை உந்தால் அணியார் அரவிந்தம் மறுமாதே பணியாயன வள்ளி பாதம் பணி மாதிமேக தயாபரனே அப்படின்ட்டு இவர் முருகரை புகழ்ந்து பாடுறாரு. அதில் சொல்ற துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கரித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை அமரர் இடத்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி சஷ்டி நோக்க சரவணபவனா சிஸ்டர் கொதும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டும் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கணியாட தேவராய சாமி அவரை புகழ்ந்து பாடுறாரு இல்லையா? பாம்பசாமி அண்டமாய் அவனியாகி அரியன பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி எந்திசை நின்ற எந்திசை போற்றி நின்ற எண்ணருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை அவர் பாம்பன் சாமி இப்படி ஒவ்வொரு மகானும் ஒவ்வொரு ஆண்டவனை அவனுடைய பாணியில் அவன் புகழ்ந்து பாடுறான். ஆனால் எல்லா கடவுளும் ஒரு பொருள் தான்.
இதை நம்ம இளமையிலேயே பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்போது குணங்கள் மாறாமல் நல்ல குணங்களோடோ நல்ல அறிவோடோ நல்ல தெய்வ பக்தியோடோ அதுங்க வளரும். வளரும் போது அதுங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்காக தான்மா இவ்வளோ சொல்லிங்கிறேன். சொல். மூல நாடி தன்னிலே முளைத்தெழுந்த சோதியை. மூலாதாரத்தில் விந்து பை இருக்குது. நம்ம செய்த நன்மை தீமைகள் அந்த விந்து பையில் தான் அடங்குது. அந்த விந்து பையிலேருந்து நம்ம ஒரு பெண்ணுக்கிட்ட புணரல் பண்ணும்போது அந்த விந்து பாயத்தில் தான் அந்த குழந்தைக்கு அந்த பாவ புண்ணியம் உருவாகி வழி வருது. அப்போ அதை அழிக்கணும். அதை அழிக்கணும். அது எப்படி ஆகி போய்க்குதுன்னா, அந்த பாவம் வந்து கோரையாக முளைச்சி போய்க்குதான் ஏராளமாக. அவ்வளோ பாவத்தை பண்ணிட்டு இருக்கிறோமோ. அப்போ அதை டெய்லி ஒரு 4 கட்டணம் அறுத்து போடுறான்றார். அப்போ தான் அதை அழிக்க முடியும், இல்லைன்னா அழிக்க முடியாது. ஒரே நாளில் நீ அழிக்க முடியாது. அதனால் சொல்கிறாரு, மூல நாடி தன்னிலே முளைத்தெழுந்த சோதியை 4 நாழி உம்முள்ளே நாடியே இருந்த பின் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம் ஆழமுண்ட கண்டனார் அம்மை பாதம் உண்மையேன்றார். நீ அதோட போய் அதை அதில் இருக்கிற அந்த பாவக்கோரைகளை அறுத்து போட்டீங்கன்னா தெய்வத்தோட கூடி வாழலாண்டா. நீ அதை விட்டுப்பட்டு உலகமே வாழ்வுன்னு சொல்லிட்டு சுற்றினீன்னா உனக்கு பாவம் தான் சேருன்றார். இது உலகம் எப்படிப்பட்டது அப்படின்னா, ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் மாறு போல் மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமோ. உலகம்ன்றது ஒரு மாடு மாதிரி, அழகான மாடு உலகம். இந்த உலகத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு மயக்கம், அது மேலே மயங்கி போகிறேன். நான் மயங்கி போய் நான் வீணாக போயிட்டேன். அதனால் சொல்கிறாரு, ஆடு காட்டி காட்டில் சிறுத்தையை பிடிக்கணுன்னா ஒரு கூண்டில் ஒரு ஆட்டுக்குட்டியை போடணும். அது கையான் கையான்னு காத்துச்சுன்னா சிறுத்தை அதை தேடின்னு வர மாட்டிக்கும். அது மாதிரி என்ன நீ பிடிச்சிடலாமா இந்த உலகம் அப்படின்றார் சிவாய்க்கர். அதனால் சொல்கிறார், ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் மாறு போல் மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமோ, கோடு காட்டி யானையை கொன்றுரைத்த கொற்றவா வீடு காட்டி என்னை வெளிப்படுத்த வேணுமேன்றார். இந்த மனமன்ற யானையை வந்து நல்ல வழியை காட்டி இதை கொன்னுட்ட இந்த யானையை, மதம் பிடிச்ச யானையை இன்றைக்கி நல்ல வழி காட்டுகிறேன். ஆனால் எனக்கு வீடு காட்டி என்ன நான் யாருன்னு வெளிப்படுத்தணும், அதுக்கு எனக்கு வழியை காட்டுன்றார். அந்த மாதிரி பாதைகளை நம்ம வகுத்துக்குன்னு நம்ம பயணம் பண்ணோம்னா அது நமக்கும் பயன் தரும், பலருக்கும் பயன் தரும். ஒரு வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்வு எப்படின்னா, தனக்கு வரைக்கும் வாழறோம் மனிதனே கிடையாது, அது ஒரு உயிரினம். தனக்காக வாழறது அது ஒரு உயிரினம், தான் குடும்பத்துக்காக வாழறது அது உயிரினம். ஆனால் உலகத்துக்காக வாழறது மனித இனம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்து வாழ கற்றுக்கணும். அதில் நம்மளால் முடிஞ்ச அளவு பயணம் பண்ணணும்.
ஐயா, எனக்கு இது ஒரு கேள்வி வந்தது.
சொல்லுமா.
இப்போ தாய் தந்தை விந்து தான் அந்த குழந்தைக்கு அந்த பாவம் போய் சேரும் சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஒரு குழந்தை பிறந்துருச்சு, சரிங்களா?
ஆ
அப்போ வந்து இப்போது திருப்பியும் அந்த தந்தையானவர் திருப்பியும் பாவம் பண்ணுறாரு, அந்த குழந்தைக்கு போய் சேராது.
ஆ சேராது, சேராது, சேராது.
அப்போ அந்த பாவத்தை அவர் மட்டுமே அனுபவி.
ஏன்னா அது பிறக்கிறதுக்கு முன்னே தான் அந்த விந்துலேருந்து தான் அதுக்கு போச்சு. இப்போ அதுக்கு தொடர்பு அறுந்து போச்சு. தொடர்பு அறுந்து போன பிறகு அதுக்கு இந்த தாய் தகப்பன் பாவம் போகாது. ஆனால் அது செய்கிற பாவம் அதுக்கு வந்துடும். அதுதான்.
இன்னொரு கேள்வி ஐயா.
சொல்லுமா,
மது மாது சூது,
சொல்லு.
மது மாது சூது, இதை விட ரொம்ப கொடியதானது என்னது ஐயா?
எதுமா?
மது மாது சூது, இதை விட ரொம்ப கொடியவானது மாது சூது, சூதாடுறது.
ஆ ஆ மது மாது சூதாட்டம். ஆ
இதை விட ரொம்ப கொடியமான செயல் எது ஐயா?
உலகத்தில் எதுவுமே கிடையாதும்மா. இந்த மூணு தான் கொடுமையானது. ஏன்னா இந்த மூணு வந்து தன்னையும் அழிச்சிடும், தான் குடும்பத்தையும் அழிச்சிடும். தன்னையும் தான் குடும்பத்தை மட்டும் அழிக்காது, பிற குடும்பத்தையும் அழிக்கும் அது. அதனால் இந்த மூணு எவங்கிட்ட இருக்குதோ அவங்ககிட்ட உறவே வச்சுக்க கூடாது. இப்போ ஒருத்தன் சிகரெட்டு பிடிக்கிறான். சிகரெட்டு பிடிச்சான்னா அது அவனை வரைக்கும் அழிவு வரும். ஆனால் மது அடிச்சான்னு வச்சு ஊர் தெரியாது போய் போடுவான். அப்போது அது அவன் குடும்பமும் கெடுது, அடுத்தவன் குடும்பமும் கெடுது.
அப்படி அவன் நோய் வாய்ப்பட்டு சாவறனாக்கா
இது இந்த சூதாடுறவனுக்கு காசு பார்ப்பான், கிடைக்கலன்னு சொன்னால் பொண்டாட்டி தூங்கியிருந்தா தாலி கூட அறுத்துன்னு போயிடுவான். சரி, பொண்டாட்டி கழுத்தில் தாலி இல்லை, அதையும் அறுத்து விற்று சூதாடிட்டான்னா பக்கத்து வீட்டில் போய் திருடுவான். அதனால் இந்த மூணுமே மனித இனத்துக்கே உதவாத விஷயங்கள். ஆனால் இது ஈஸியாக மனிதனை பிடிக்கும். இந்த மூணுமே, இந்த மூணு பழக்கமும் மனிதனை ஈஸியாக பற்றும்.
அதேதான்
ஆனால் இந்த மூணுமே மனிதனை பற்றக்கூடாத பழக்கங்கள். இதுக்கு கடவுளுக்கு அப்படியே எதிரி. அந்த மாதிரி அதெல்லாம் விளக்கிக்கணும்.
மகாபாரத்லயும் அதுதான் இருக்கு.
அது மகாபாரதமாக இருந்தால் மகாபாரத கதையே வந்து மனிதனுக்காக வகுக்கப்பட்டதாம்மா. இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற அரசியலே மகாபாரத அரசியல் தான்.
ஐயா நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறாங்க, நோய்வாய்ப்பட்டு ஏதாவது இறந்து போகிறாங்க ஐயா. அப்போ வந்து அது அவங்களுக்கு சாபம் ஐயா? அது இல்லை
சாபமெல்லாம் விட்டாக்கா எல்லாரும் ஊரில் நோயாளியை மாறிடுவான்.
இல்லை பாவம். ம்
அவன் செய்கிற நல்வினை தீவினைக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு ஏற்படுத்துமா. இப்போ நான் செய்த கெட்ட பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி என் உடல் பாதிக்குது. என் உடல் பாதிக்கும் போது நான் நோய்வாய்ப்படுறேன். அதனால் அவங்க சபிச்சாங்க இவங்க சபிச்சாங்கன்னா அப்போ அவங்க சபிக்கிறவங்கெல்லாம் செத்து போவாங்க.
ம்
இதை வந்து சும்மா அடுத்தவனை பயங்காட்டு, அவன் சாப்பிட்ன அவன் வாயில் நிற்காத, அவன் சாப்பிட்ன இவன் எவன் சாப்பிட்ன எவனுக்கும் பலிக்காது. அவன் செய்கிற நன்மை தீமை தான் அவனுக்கு நடக்கும். அது மாதிரி நான் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி என் உடல் பாதிப்பாகி நான் நோய்வாயப்படுறேன். இதனால் அடுத்தவங்க சாபம் கிடையாது. அதே நேரத்தில் அடுத்தவங்க வாழ்த்தால இன்றைக்கி நான் இங்கே ஒரு 4 மாதமாக உடம்பு சரியில்லைன்னு கூட உயிரோடு உட்காந்துங்கிறேன்னா அடுத்தவங்க மனம் வாழ்த்துன்றதால தான் உட்காந்துங்கிறேன். இல்லைன்னா என்னுடைய கதை எப்போ முடிஞ்சிருக்கும் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி.
ஏன் சொல்கிறேன்னா, நல்ல விஷயங்கள் ஒரு வாழ்த்தும் போது ஒருத்தருக்கு பலிக்கும், கெட்ட விஷயங்கள் பலிக்காது அவ்வளோ சீக்கிரம். இதை வந்து பயம்புறுத்துறதுக்கு தான் உதவும், நன்மைக்கு உதவாது. அதனால் அதை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை.
போன வீடியோவில் நீங்கள் பித்ரு தோஷம்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னீங்க ஐயா.
பித்ரு தோஷம்லாம் ஒன்று கிடையாதும்மா.
கிடையாது. அப்போது பிரம்மகத்தி தோஷன்றது இருக்கு ஐயா?
பிரம்மத்தி தோஷம் உண்டு, பித்ரு தோஷம் கிடையாது.
ம்.
பித்ரு தோஷத்துக்கும் பிரம்மத்தி தோஷத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
பித்ரு தோஷம்ன்றது முன்னோர்கள் இறந்து போனவங்களது, பிரம்மத்தி தோஷம்ன்றது நீ செய்த பாவம். அது அதுக்கு அதனால தான் ராமேஸ்வரமே உருவாச்சு. ராவணனை கொன்னது பாவம் நீட்டு தான் ராமர் என்ன பண்ணார், மண்ணில் சிவலிங்கம் செய்து ராமேஸ்வரத்தில் ராமர் பூஜை பண்ணார் சிவனுக்கு. அப்போது அது வந்து இவர் செய்த பாவம். அது பித்ரு தோஷம்ன்றது முன்னோருங்க இறந்து போகிறது, அதெல்லாம் தோஷமாகாது. அது வந்து சும்மா சொல்கிறதுக்கு பயன்படுத்துறது. ஏன்னா அவன் ஒரு மனிதன் இறந்தான்னா அடுத்ததான் உடல் எடுத்தாகணும், ஏங்க உயிரோட ஏங்க முடியாது. அப்படி பித்ருக்கள் ஏங்குச்சுன்னா நீ நான் நடக்கவே இடம் இருக்காது உலகத்தில். அதனால் அதை சும்மா கற்பனை அது. ஆனால் இந்த தோஷம் உண்டு, நீ செய்த பாவம் உனக்கு தானே உண்டு, அதனால் அந்த தோஷம் உண்டு, பித்ரு தோஷம் கிடையாது.
அப்புறம் இன்னொரு கேள்வியா, உன்னை தேவையில்லை என்ற முடிவு செஞ்சவங்க கிட்ட நீ என்ன செஞ்சாலும் அது தவறாகவே தான் தெரியுது, நல்லதாக செஞ்சாலும் அது தவறாக தான் தெரியுது.
ஏம்மா?
நம்ம வேண்டான்னு ஒருத்தவங்க ஒதுக்கிடுறாங்க ஐயா, சரிங்களா?
சரி.
அவங்களுக்கும் நம்ம தேடி உதவி செய்கிறோம், உதவி செஞ்சாலும் அது அவங்களுக்கு தவறாகவே தான் தெரியுது.
இந்த எண்ணமே முதல்ல உனக்கு வரக்கூடாது. நீ வேண்டான்னு ஒதுக்கிட்ட, ஆனால் அவங்களுக்கு உதவி செய்கிற, அவங்க தவறாக நினைக்கிறாங்களா நினைக்கலையான்னு நீ யோசிக்கிறது தவறு. நீ உதவி செய்யணும்னா செய்தணும், இல்லைன்னா செய்யாமல் நிறுத்திக்கணும். உதவி செய்துட்டு அவங்க தவறாக நினைக்கிறாங்கன்னா, நீ இப்போ எனக்கு உனக்கு எனக்கு ஆகலை, நீ ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நான் தப்பாக தான் நினைப்பேன். எதுக்கோ காரணத்துக்கோசம் 100 ரூபாய் கொடுக்குற, உனக்கு எனக்கு என்ன ஆகாது, பகையாச்சு. நீ நல்லதுக்கு தான் கொடுத்துருப்ப. ஆனால் என் மனசு அப்படி நினைக்கும், நீ உதவி செய்கிற, ஏதோ உனக்கு எனக்கு வெளியே வேணா வைக்க போகிற அப்படின்னு. அதனால் நீ ஒன்றும் செய்யாத நீ நிறுத்திக்கணும், செய்துட்டு குறை சொல்லக்கூடாது, அது தப்பு. அது எந்த ஒரு நன்மையும் செய்துட்டு சொல்லி காட்டக்கூடாது.
சொல்லி காட்டலையா? அப்போ அவங்க கஷ்டப்படுறாங்களே சொல்லிட்டு நம்ம
அவங்க அப்படித்தான்மா நினைப்பாங்க. நீ செய்யாத அப்படி நினைக்கிறவங்களுக்கு நீ ஏன் செய்யற, செய்யாத, செய்துட்டீன்னா அதை வெளியே சொல்லாத, அதுதான் தர்மம். செய்துட்டு செய்துட்டு அவங்க என்ன தப்பாக நினைக்கிறாங்க தப்பாக நினைக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னாவே அதுக்கு நீ செய்ததுக்கு பலன் இல்லாமல் போயிடும்.
அப்போ நம்ம அவங்ககிட்ட எப்படி நம்ம அன்பை காட்டுறது?
ஏம்மா
அவங்களுக்கு நம்ம எப்படி நம்ம அன்பை காட்டுறது?
நீ ஏன் அன்பை காட்டுற? ஆணவத்தை காட்டாதீர், அதுவே நல்லது. அன்பை காட்டுறதை விட ஆணவத்தை காட்டினா அவங்களுக்கு தொல்லை வரும். ஆணவத்தை காட்டாதீர், அன்பே நீ காட்ட வேணாம், அவங்க அவங்களாவே இருப்பாங்க.
இந்த வார்த்தை வந்து
நான் இதை தான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஒரு பெண்ணை ஒரு வீட்டுக்கு கட்டி கொடுக்குறாங்க.
அந்த பெண்ணு என்ன நினைக்கணும், நம்ம தாய் தகப்பனை விட்டுட்டு வந்திருக்கிறோம், இங்கே இருக்கிற மாமியார் மாமனார் நம்ம அப்பா அம்மா மாதிரின்னு நினச்சிட்டா பிரச்சனை இல்லை. சரி, இந்த பெண்ணு வரைக்கும் அப்படி நினச்சா பிரச்சனை தீருமானா தீராது. அந்த அப்பா அம்மாவும் நம்ம பெண்ணு இன்னொரு இடத்துல கட்டி கொடுத்துக்கிறோம், நம்ம வீட்டுக்கு வந்து அதுக்கு தானே மருமகள்னு சொல்கிறோம். நம்ம பொண்ணு போய்க்குது, இதுக்கு பதில் இன்னொரு பொண்ணு வந்துக்குது தானே மருமகள். அந்த மருமகளை என் பொண்ணு மாதிரி நான் நினச்சிட்டேன்னா எந்த குடும்பத்துலேயும் பிரச்சனை வராது. ஆனால் இங்கே வந்து எல்லா வசதியும் அனுபவிச்சுக்கின்னு எங்கள் அம்மா வீட்டு மேலே ஞாபகம் வந்திருந்தால் குழப்பம் வரதான் செய்யும். இதுதான் இன்றைக்கி எல்லா வீட்லேயும் நடந்துக்கின்னு இருக்கிற விஷயம்.
வள்ளலாரது ஒரு குறள் ஐயா.
ஏமா?
வள்ளலாரது ஒரு பொன்மொழி இது.
ஆ,
ஆடாதீர் சற்றும் அசையாதீர், வேறொன்றும் நாடாதீர், பொய்யான உலகத்தை நம்பாதீர் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்.
அப்போ நம்ம வந்து இது நம்மளோட இந்த உலகத்தை நம்ம எதை நம்பி தான் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இது இது எல்லாருக்கும் ஒத்துக்காது. ஏன் ஒத்துக்காதுன்னா, வள்ளலார் வந்து அவர் கல்யாணம் பண்ணிட்டு அவருடைய தாய் அக்கா பொண்ணையே கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணிவிட்டு அவர் அன்றைக்கி ராத்திரியே முதல் இரவு ராத்திரி திருவாசகம் கொடுத்துட்டு போயிட்டார். இதை நம்ம கொடுத்துட்டு போனால் என்ன சொல்லுவாங்க, என்ன ஆகும்?
பிரச்சனை தான் வரும்.
ஆனால் வள்ளலார் கொடுத்ததை பெரிய கொண்டாடுறாங்க இல்லை? ஏன்னா அவர் ஒரு மகானு, அவர் வந்து இதெல்லாம் சொன்னால் சரியாக இருக்கும். ஆனால் நம்ம ஒரு இல்லறத்தில் வாழ்ந்துக்குன்னு வந்து அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. 4 பேரையும் அனுசரித்து போகணும். நீ யாரும் தேவையில்லை, நீ வாழ முடியுமா? உன் பொண்ணு வானான்னு வாழ முடியுமா? உன் புருஷன் வானான்னு வாழ முடியுமா? மாமியார் வானான்னு வாழ முடியுமா? வீட்டுக்குள்ள
அவர் வந்து பொய்யான உலகத்தை அப்ப மாயைன்னு சொல்றாரு ஐயா.
மாயைன்னா நீ பொண்டாட்டி புருஷனை விட்டுட்டு பொண்ணை விட்டுட்டு புள்ளைய விட்டுட்டு நீ அவரை மாதிரி துறவியாக போயிட்டு சொன்னீங்கன்னா நியாயம் ஏற்றுக்கினீங்கன்னா நியாயங்குது. மாயையில் தான் வாழ்க்கையே மாயையில் தான் நடக்குது. மாயை இல்லைன்னா உலக வாழ்வே இல்லையே. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்குன்னு மாயை வாழ்க்கையில் இருக்காதுன்றது அது மகானுக்கு பொருந்தும், மனுஷனுக்கு பொருந்தாது. அதனால எல்லாருக்கும் எல்லா விஷயமும் பொருந்தாதும்மா. இப்போ பகவத்கீதையில் சொல்கிறான், எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்தது, எது நடக்க வேண்டுமோ அது நன்றாகவே நடக்கும். ஒரு சாவு வீட்டில் போயிட்டு எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்ததுன்னா பக்கத்தில் நம்மளை படுக்க வைப்பான் இல்லை? சும்மா இருப்பான், நான் சாவு வீட்டுக்காரன் பக்கத்தில் நம்மளை படுக்க வச்சிருக்க மாட்டேன், ஒரு பள்ளம் வெட்டி. அதனால் எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் செல்லாது. எந்தெந்த இடத்துல எதை பேசணுமோ அந்தந்த இடத்துல தான் அதை பேசணும். எல்லா இடத்துலையும் எல்லாமே பேச முடியாது, எல்லா இடத்துலையும் எல்லாம் பொருந்தாது.
கடைசி ஒரு வாக்கியம் ஐயா. இது வந்து ரமணரோட பொன்மொழி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சொல்லு.
மரணத்தின் பிறகு என்ன என்பதற்கு விடை தேட வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழ்வோம், எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், எதிர்காலத்தை எதிர்காலமே கவனித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு.
நீ இன்னைக்கு வாழறது நிஜம், இன்னைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கை வாழணும், அதை யோசி. எதிர்காலத்தை நினச்சி நான் இப்படி வாழணும் அப்படி வாழணும் கோட்டை கட்டாத. ஏன்னா நாளைக்கு நீ இருப்பன்றது நிச்சயம் கிடையாது. நான் அக்ரிமெண்ட்டை போட்டு கொடுத்து வந்துக்கிறோம், ஒன்றும் கிடையாது. அதனால் இன்றைக்கி வாழறோம், இன்றைக்கி நம்மளால் என்ன முடியும் அதை செய். இன்றைக்கி வாழறோம், இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறேன், அதை நினச்சிக்கோ. அப்போ உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நாளைய நினச்சி வருத்தப்படாதன்றார் ரமணர். சொல்லு.
ஆத்மா பகவதி.
ரொம்ப மனித வாழ்வு தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட சொன்னேன்.
ஆ.
தனக்காக வாழறது மட்டும் வாழ்க்கை இல்லை, பிறருக்காகவும் வாழணும், உலகத்துக்காகவும் வாழணும், அதான் வாழ்க்கை.
ஆமாம்.
இப்போது நம்ம பிள்ளைங்க நம்ம பெற்றுட்டோம், அதுங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்ய வேண்டியது நம்ம கடமை இல்லையா அது?
ஆமாங்க சாமி.
அப்போது நமக்கு 1000 கஷ்டங்கள். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இது ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் இது நமக்கு மட்டும் வந்ததில்லை, உலகத்தில் பல ஆயிரம் பேருக்கு அதை இதை விட கொடூரமான கஷ்டம் இருக்குது.
ம்.
ஆனால் நம்மளால் தாங்க முடியாத போது நம்ம நினைக்கிறோம், எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுத்தான்னு. கடவுள் கஷ்டத்தை யாருக்குமே கொடுக்கறது இல்லைம்மா. கடவுள் யாருக்குமே இன்பத்தையும் கொடுக்கறதில்லை. கஷ்டமும் இன்பமும் நம்ம முன் செய்த வினையினுடைய பயனாக தான் நம்ம இந்த பிறவியில் நம்ம அனுபவிச்சுன்னுக்கிறோமே தவிர, நம்ம பழிய கடவுள் மேலே போட்டுன்னுக்குறோம், இல்லை விதி மேலே போட்டுன்னுக்குறோம்.
ஆமாம் சாமி. நான் கடவுள். ம்.
அதனால தான் சொல்கிறது, இந்த பாடத்தை நல்லா பண்ணுங்க. துக்கம்ன்றது மனுஷனுக்கு இயற்கை. இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மரம், அம்மா செத்து போடுவான், அப்பா செத்து போடுவான், புருஷன் செத்து போடுவான், பொண்டாட்டி செத்து போடுவான், புள்ள செத்து போடுவான், ஏதோ ஒரு துக்கம் ஒவ்வொரு மனிதனையும் தவழுக்குன்னு தான் இருக்கும்.
ஆமாங்க சாமி.
துக்கம் இல்லாத மனிதன் உலகத்தில் யாருமே இல்லை. அப்பா அம்மா இல்லைன்னா துக்கம் வராது.
ஆமாம்.
முன்னோர்களுக்கு நமக்கும் அப்பா அம்மா இருந்திருக்கிறாங்க, நமக்கும் அது மரணம் வந்துக்கின்னு தானே இருக்கும் தொடர்ந்து எல்லாருக்கும்.
இல்லை சாமி, அது திக்கில்லாத இடம். நான் அந்த இடத்துல வந்து கடைசி நொடியில் அப்பா எனக்கு யாரும் இல்லை, நீங்கள் தான்ப்பா என் உயிர், என்ன ஆகும்னு தெரியாதுன்ற நிலையில வந்து அந்த இடத்துல வந்து என்னை உதவி செஞ்சு அந்த இது உங்கள் மூலியமாக தான்ப்பா எனக்கு எல்லாம் நடந்தது அந்த இடத்துல.
நல்லது, நல்ல விஷயம், நல்லது நடக்கட்டும். அந்த குழந்தைக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் ஆகட்டும், நல்லா இருக்கட்டும். ஏன்னா ஹார்ட் ஆப்ரேஷன்ன்றது அவ்வளோ விளையாட்டு இல்லை. வேறு மற்றது இருந்தால் பரவாயில்ல, ஹார்ட் ஆப்ரேஷன் அவ்வளோ விளையாட்டு இல்லை. அதனால் நல்லபடியாக நடக்கும், ஒன்றும் பயப்பட வேணாம். நல்லதே நடக்கும், நல்லதே பார்த்துக்கணும்.
சாமி, இப்போ பசங்க 3 பசங்க இருக்காங்க. இப்போ அந்த பசங்களை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொந்தரவுனா அப்போ நான் செஞ்ச பாவமாதால தான் அந்த பசங்களுக்கு அது போல் இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் அந்த மாதிரி கற்பனைக்கெல்லாம் சும்மா கண்டவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் எடுத்துக்காத நீ.
இப்போ குழந்தைங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொந்தரவு இருக்குது சாமி.
ஆ ஆ
ஒருத்தனுக்கு காது கேட்காது, ஒருத்தனுக்கு இது போல் ஏதோ ஒரு தொந்தரவு இருக்குது சாமி.
இது இது வந்து
அதனால் நான் பாவம் செஞ்சதால்.
அதெல்லாம் இருக்கட்டும், அவங்க கை கால் நல்லா இருக்கட்டும், நல்லா கஷ்டப்பட்டு வாழட்டும்.
ம். ம்.
ஒரு காது கேட்காத போகிறதால ஒன்றையும் சாதிக்க போகிறதில்ல. ஒரு பையன் நம்ம வக்கீல் ஒருத்தங்கிறான், உங்கள் ஊர் பக்கம் திருப்பத்தூர்லேருந்து தான் வருவான்.
ம்.
அவன் குழந்தைங்க 2 குழந்தைங்களுக்கு சுத்தமாக 2 ஆம்பளை பசங்க, 3 ஆம்பளை பசங்க, 2 பசங்களுக்கு சுத்தமாக காதே கேட்காது.
ம்.
எங்கே எங்கேயோ எத்தனை போய் பார்க்குறான், என்னென்னமோ டெஸ்ட் பண்ணுறான், ஒன்றுமே முடியல.
அப்போ அவன் என்ன, ரெண்டு பிள்ளைங்களுக்கு ஒரு பையன் மட்டும் நல்லா இருக்கிறான், ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்களுக்கு காது கேட்கல. இது வந்து அந்த குழந்தைங்க செய்த கர்ம வினைமா. ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலேயே குழந்தைக்கு பாவம் சேருது. குழவின்னு பேர் அதுக்கு. அந்த குழந்தைய கர்ப்பத்திலே இருக்கும்போது சிலது குருடாக போயிடும், கால் நொண்டியாக போயிடும், கை நொண்டியாக போயிடும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா தாயினுடைய உணவு பழக்கம். சரியான உணவு கிடைக்காததால் தாய் கர்ப்பமாக இருக்கும்போது சில பெண்களுக்கு சரியான உணவு கிடைக்காது. கிடைக்காததால் கண்ணு குருடாக போயிடும், காது செவிடாக போயிடும், கால் மூடமாக போயிடும். இது மாதிரிலாம் இதனால் இதெல்லாம் பாவம்னு சொல்லிட முடியாது. அதே நேரத்தில் சில பெண்களுக்கு வந்து அளவு மீறி தீனி கிடைக்கும், சாப்பிட்டு பாழ் பண்ணிடுவாங்க குழந்தைங்கள. இது மாதிரி நடக்கும். இது அந்த குழந்தைங்க செய்த பாவமே தவிர நம்ம செய்த பாவங்கள் இல்லை. ஆனால் அந்த குழந்தைங்க வேதனைப்படும் போது பெற்றவங்க மனசு உறுத்தும், அந்த உறுத்தல் இருக்கும். அதை என்ன பண்ணுறது, நடந்து போச்சு, நடக்கக்கூடாது, நடந்து போச்சு, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இது திரும்பி திரும்பி நீ அதையே இது யோசித்துக்கின்னு இருந்தீங்கன்னாக்கா அதே கவலை வந்து ஒன்று மூடிடும். அதை யோசிக்கவே கூடாது. சரி, எது நடக்குதோ, கடவுள் எந்த வழி விட்றானோ விடட்டும், நான் பயணம் பண்ணிக்கினே இருக்கிறேன்னு போய்க்கினே இருக்கும். அதுதான் உனக்கு தைரியத்தை கொடுக்கும், அவங்கள நல்லா வாழ வைக்கும்.